ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து உங்கள் சரண்யா. நம்ம இப்போ என்ன எடுக்க போகிறோம்னா, இப்போ 8th தமிழில் உள்ள நியூ புக்கில் உள்ள இயல் 2 பகுதியில் உள்ளது ஓடைன்ற டாபிக் தான் நம்ம எடுக்க போகிறோம். செய்யுள் ஓகேங்களா? இப்போ இது எப்படி இருக்குன்னா, இப்போ மனுஷரோட வாழ்க்கையில் வந்து இயற்கை வந்து ரொம்ப இயர்ந்தது, அதாவது ஒன்றோடு ஒன்று ஒன்றி இருக்கிறது அப்படின்னு சொல்லி இங்கே சொல்லியிருப்பாங்க. இப்போ இதில் பாட பாருங்க. ஓடை ஆட உள்ளம் தூண்டுதே, கல்லில் உருண்டு தவழ்ந்து நெளிந்து பாயும் பாட இந்த ஓடை எந்த பள்ளி சென்று பயின்றதோடி, ஏடு போதா இதன் கவிக்கார் ஈடு செய்ய போரோடி அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஆறு வந்துட்டு எவ்வளோ அழகாக வந்துட்டு பாஞ்சு வருது. இங்கே மலையிலேருந்து பாஞ்சு வர்றப்ப அதோட அந்த மண் துகளெல்லாம் வந்து கொண்டு வருதுன்னு சொல்லியிருக்காங்க. நன்சை புன்சை இடங்களெல்லாம் வந்துட்டு தண்ணீர் நிறைச்சி அதை வந்துட்டு வளமாக மாற்றி நெல் பயிர் மணிகள் எல்லாமே வந்துட்டு விளையிறதுக்கு ஏதுவாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்துட்டு இரக்கமே இல்லாத மனசுக்காரங்க இருக்கிற இடத்துல கூட இந்த நீர்நிலை வந்து ஓடி போகுது அப்படின்னு சொல்லி, அதாவது அவங்கள நாடி தான் போகுது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்புறம் வந்துட்டு வள்ளைப்பாட்டு பாடுற மாதர்கள் அவங்க வந்துட்டு அவங்க பாடுற வள்ளைப்பாட்டும் இதில் இந்த தண்ணியோட சவுண்டு வந்துட்டு சரி ரெண்டுமே ஈக்குவலாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பார். யார்? நம்ம வாணிதாசன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சொல்லும் பொருளும். சொல்லும் பொருளை வந்துட்டு தூண்டுதல், தூண்டுதல்னா ஆர்வம் கொள்ளுதல். நம்மளுக்கு ஒரு விஷயம் வந்துட்டு செய் அப்படின்னு சொல்லி தூண்டுனோம்னா ஆர்வம் கொள்ளுதல்னு அர்த்தம். அதுக்கப்புறம் ஈரம்னா ஈரமில்லாத மனசு உனக்கு அப்படின்னு சொல்லி, ஈரமில்லாத மனசு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து முழவுனா இப்போ முழங்கிறது எது? இசைக்கருவி, அதான் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்துட்டு நன்சை, நன்சைனா நல்ல நீர் வளத்தோடு இருக்கிற அதாவது ஒரு நிலம், அதாவது பயிர்கள் விளையும் பகுதி, சரிங்களா? அதே மாதிரி புன்சை, புன்சைனா குறைந்த நீரால் பயிர்கள் விளையும் நிலம், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா வள்ளைப்பாட்டு, வள்ளைப்பாட்டுனா வள்ளு நெல் அப்படியா வச்சுக்கோங்க. வள்ளைப்பாட்டு நெல் குத்தும் போது பாடப்படும் பாடல். பயிலுதல், பயிலுதல்னா நம்ம படிக்கிறது, சரிங்களா? படித்தல் ஞாபகம் வச்சுக்கோங்க. நாணம், நாணம்னா வெட்கம், சரிங்களா? அப்படியா வச்சுக்கோங்க. செஞ்சொல்னா திருந்திய சொல், சரிங்களா? அப்படியா வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு பாடலின் பொருள், சரிங்களா? பொருள் என்னென்னா இங்கே வந்து சும்மா ரீட் பண்ணி விடுங்க, சரியாக போகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸு நம்ம நூல்வெளி எப்பயுமே லாஸ்ட்டாக தான் பார்ப்போம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் இப்போ வாணிதாசனோட எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் நம்ம இப்போ பார்ப்போம். அவரோட இயற்பெயர் பாருங்கள், அரங்கசாமி எத்திராசுலு. இதில் வந்துட்டு மெயின் கான்செப்ட் என்னென்னா, வாணின்ற ஒரு பொண்ணு வந்துட்டு ஸ்டேஜில் ஏறி பாட்டு பாடுது. அதை தான் வந்துட்டு இந்த இதில் ஃபுல்லாக நான் உவமைப்படுத்தியிருப்பேன், நீங்கள் வந்துட்டு தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இயற்பெயர் அரங்கசாமி எத்திராசுலு. வாணின்ற பொண்ணு எல்லாரையும் எத்தி வாச்சு விட்டுட்டு அரங்கத்தில் ஏறி பாட்டு பாட ஆரம்பிக்குது. அப்படி வச்சுக்கோங்க. எவ்வளோ ரம்மியமாக பாட்டு பாடுது, ரம்மி, ஓகேங்களா? அடுத்து கவிஞர் ஏறு, அதாவது அரங்கத்தில் ஏறுது, அதாவது கவிஞர் ஏறு ஏறி வந்து மணிமணியாக பாடுது, பாவலர் மணி. அதுக்கப்புறம் அரங்க திருக்காம, அரங்கமே வந்து திரும்பி திரும்பி பார்க்குது, இந்த பொண்ணு அவ்வளோ அழகாக பாடுது, அவ்வளோ துல்லியமாக பாடுது துளசி அம்மாள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்காக எல்லாருமே வந்துட்டு அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வில்லித்தனமாக இருக்குது அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. எங்கன்னா புதுமையான ஒரு பொண்ணு நம்மளுக்கு வில்லத்தனமாக தான் தெரியும், அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிற வரைக்கும், சரிங்களா? அப்படியா வச்சுக்கோங்க. அடுத்து சிறப்புகள் பார்த்தீங்கன்னா தமிழ் பிரெஞ்சு. இவர் வந்து புதுவையில் பிறந்ததுனால பிரெஞ்சுக்காரர்கள் தான் அங்கே ஆட்சி பண்ணாங்க, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ தமிழும் பிரெஞ்சும், ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு குடியரசுத் தலைவரிடம் செவாலியர் விருதினை வந்து பெற்றார். அப்போ செம்மையாக பண்ணதுனால செவாலியர் விருது வந்து கொடுத்தாங்க, அப்படியா வச்சுக்கோங்க. அடுத்து தமிழ், தெலுங்கு, ஆங்கிலம், பிரெஞ்சு ஆகிய மொழிகளை வந்துட்டு வல்லுநராக இருந்தாங்க, அப்படியா வச்சுக்கோங்க. எப்படின்னா இப்போ தமிழ் வந்து ஆஸ் யூஷுவல் எல்லாருக்கும் தெரியும். தெலுங்குன்றது வந்து எத்திராசலு அப்படின்னு வருது இல்லைங்களா, அது வந்து தெலுங்குக்காரங்க வைக்கிற பேர் மாதிரி தானே இருக்குது. அதனால வந்துட்டு தெலுங்கு. ஆங்கிலம் வந்துட்டு நம்ம எல்லோரும் கம்பல்சரி படிச்சிருக்க வேண்டியது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரெஞ்சு வந்து புதுவையில் உள்ள தாய்மொழின்னு கூட வைங்க, புதுவையில் உள்ள பிரெஞ்சுக்காரங்க இருந்ததுனால பிரெஞ்சு வந்து கட்டாயம், சரிங்களா? அப்படியா வச்சுக்கோங்க. அடுத்து வந்து தமிழகத்தின் வேர்ட்ஸ் வர்த்து இவர் தான். அப்போ வேர்ட்ஸ், ஒவ்வொரு வேர்ட்ஸ் வந்து அவ்வளோ அழகாக வந்து துல்லியமாக அந்த பொண்ணு பாடுதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டின் தாகூர், அப்போ தமிழ்நாட்டு தாகூர், அப்போ தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு தாகூர் மாதிரி இவங்க வந்து பாடுறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இது யார் சொன்னார்னா, ஏன்னா மயிலை சிவமுத்து வந்து புகழ்ந்திருக்கிறார். என்னன்னு தமிழ்நாட்டு தாகூர் இவர் அப்படின்னு சொல்லிட்டு மயிலை சிவமுத்து வந்து புகழ்ந்திருக்காரு, அப்படியா வச்சுக்கோங்க. அடுத்து திருவிகா திருவாணிதாசர் ஒரு பெரும் உலக கவிஞர் ஆதல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு, சரிங்களா? திருவிக்கா வந்து வாணிதாசரை வந்துட்டு ஒரு பெரும் உலக கவிஞர் ஆதல் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு, சரிங்களா? ஆமாம், இந்த பொண்ணு வந்து அவ்வளோ அழகாக பாடுது, அதனால இந்த பொண்ணில் வந்துட்டு உலக கவிஞர் ஆகணும் அப்படின்னு சொல்லி திருவிகா பாடியிருக்காரு, சரிங்களா? 3 சொல்லி போட்டது அவர்தான் சொல்லியிருக்கிறார். அடுத்து படைப்புகள் பார்த்திங்கன்னா இது ஒரு குழந்தையோட இதாக கூட நம்ம வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழச்சின்றது வாணியும் வச்சுக்கோங்க. தமிழச்சின்ற ஒரு குழந்தை வந்துட்டு, அதாவது குழந்தையோட இலக்கியம் தான் இது, சரிங்களா? அந்த பொண்ணு வந்துட்டு அழகான எழிலோவியமாக பாடுது. கொடிமுல்லை பூ வந்து தலையில் சூட்டியிருக்கு, அப்படியா வச்சுக்கோங்க. தொடு வானம் வரைக்கும் வந்துட்டு அந்த பெரிய இடத்து செய்தி, அதாவது தொடு வானம் வரைக்கும் வந்துட்டு அது தீர்த்த யாத்திரை, அதாவது தீர்த்த யாத்திரைக்கு போகிறது இமயமலை, அதாவது தொடுவானம் வரைக்கும் இருக்குது இல்லைங்களா இமயமலை, அதனால அப்படியே வச்சுக்கோங்க. தீர்த்த யாத்திரையாக போகுது, எங்கன்னா தொடுவானம் வரைக்கும் இமயமலைக்கே போகுது. போயிட்டு திரும்ப வருது. வந்துட்டு பெரிய இடத்து செய்தி, இது பெரிய விஷயம் இல்லைங்களா, இது பெரிய வீட்டுக்காரங்க செய்திப்பா, எவ்வளோ தூரம் போயிட்டு வந்திருக்காங்க அப்படியா வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வேறு என்ன இருக்குது, வாணிதாசன் கவிதைகள் அந்த பொண்ணோட. அப்புறம் பொங்கல் பரிசு இருக்கு இல்லைங்களா, அந்த பொண்ணு போயிட்டு வந்ததுனால அந்த பொண்ணுக்கு பரிசு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அப்படியா வச்சுக்கோங்க. அடுத்து வந்து வாணிதாசன் கவிதைகள், அது அந்த வாணின்ற பொண்ணு இல்லைங்களா, அதனால வாணிதாசனோட கவிதைகள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? இப்போ இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஈஸியாக சொல்லியிருப்பேன்னு நம்புகிறேன், உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அடுத்து காலம் பார்த்துருங்க, 22 ஜூலை, சரிங்களா? இந்த பிள்ளை ரெண்டு ரெண்டாக அடியாக எடுத்து வச்சு தான் நல்லா பாடியிருக்கு, அப்படியா வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் வந்துட்டு பர்த்து கேட்கலாம், டெத்து கேட்குறது கொஞ்சம் ரேர் தான். ஜூலைக்கு அப்புறம் ஆகஸ்ட்டு தான் இல்லைங்களா? அடுத்தடுத்து அந்த பொண்ணு பாடுது அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ 1915, 15 வயசு பொண்ணு வாணி அப்படின்னு வச்சுக்கோங்க. 74 வயசு வரைக்கும், 75 வயசு வரைக்கும் கூட பாடுது அப்படின்னு கூட நீங்கள் வச்சுக்கோங்க. சரிங்களா? அதை நம்ம ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த கிளாஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்துட்டு மறக்காமல் எனக்கு கிளாஸ் பிடிச்சிருக்கா இல்லையான்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானும்
கிளிக் பண்ணுங்கள், கிளிக் பண்ணுங்கள்.
கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாதான் நிறையா வீடியோஸ் உங்களுக்கு வரும், நீங்களும் பார்க்கலாம்.
மறக்காமல் லைக்கை தட்டி விடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானு கொடுத்து வச்சுக்கோங்க.
<laughs>
இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வரும், மிஸ் பண்ண பார்க்கலாங்க. தேங்க்யூங்க.